அனைவருக்கும் வணக்கம். என் மனமார்ந்த சுதந்திர தின வாழ்த்துக்கள். நான் சுதந்திர தினத்தின் சிறப்பு கவிதையை பாடலாக பாடியுள்ளேன். பாரதமே நம் புனித வீடு, பாரதமே நம் தாய் வீடு, பாரதமே நம் இந்திய நாடு. தியாகச் சுடர்களின் நினைவு அலைகள் சிந்தும் தினமே நம் சுதந்திர தினமே. நாம் கண்டெடுத்த நவரத்தினங்கள் இவர்கள் இல்லையேல் நம் பாரதம் ஏது? தைரியம், வலிமை, நேர்மை, செழுமை, வளமை, தர்மத்தின் முவர்ண கொடியே பட்டொளி வீசி எங்கெங்கிலும் பறக்கட்டும். விண்ணிலும் மண்ணிலும் எட்டிட புகழ் பாடட்டும். வெற்றி வாகை சூடிய பாரதத்தை வரவேற்று வணங்கி கொண்டாடுவோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், எங்கும் ஒலிக்கச் செய்வோம். வணக்கம்.
பாரதமே நம் புனித வீடு, பாரதமே நம் தாய் நாடு, பாரதமே நம் இந்திய நாடு, பாரதமே நம் புனித வீடு, பாரதமே நம் புனித வீடு, பாரதமே நம் தாய்நாடு, பாரதமே நம் தாய்நாடு, பாரதமே நம் இந்திய நாடு, பாரதமே நம் இந்திய நாடு. தியாகச் சுடர்களின் நினைவலைகள் சிந்தும் தினமே நம் சுதந்திர தினமே. தியாகச் சுடர்களின் நினைவலைகள் சிந்தும் தினமே நம் சுதந்திர தினமே. நாம் கண்டெடுத்த நவரத்தினங்கள் இவர்கள் இல்லையே நம் பாரதமேது. நாம் கண்டெடுத்த நவரத்தினங்கள் இவர்கள் இல்லையே நம் பாரதமேது.
தைரியம், வலிமை, நேர்மை, செழுமை, வளமை தர்மத்தின் மூவர்ண கொடியே. தைரியம், வலிமை, நேர்மை, செழுமை, வளமை தர்மத்தின் மூவர்ண கொடியே. பட்டொளி வீசி எங்கிலும் பறக்கட்டும், பட்டொளி வீசி எங்கிலும் பறக்கட்டும், விண்ணிலும் மண்ணிலும் எட்டிட புகழ் பாடட்டும். பட்டொளி வீசி எங்கிலும் பறக்கட்டும், விண்ணிலும் மண்ணிலும் எட்டிட புகழ் பாடட்டும். வெற்றி வாகை சூடிய பாரதத்தை வரவேற்று வணங்கி கொண்டாடுவோம். வெற்றி வாகை சூடிய பாரதத்தை நாம் வரவேற்று வணங்கி கொண்டாடுவோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், எங்கும் ஒலிக்கச் செய்வோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், எங்கும் ஒலிக்கச் செய்வோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், எங்கும் ஒலிக்கச் செய்வோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், எங்கும் ஒலிக்கச் செய்வோம், எங்கும் ஒலிக்கச் செய்வோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வணக்கம்.